கோவாவில் நடைபெற்ற அயன்மேன் சேலஞ்சில் Annamalai பங்கேற்று வெற்றியும் பெற்றிருக்காரு. Annamalai யும் மற்ற தலைவர்களும் கம்பேர் பண்ணி உள்ள வித்தியாசத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆ உண்மைதான். இப்போ முதல்ல அந்த அயன்மேன் சேலஞ்ச் ட்ரையத்லான் அந்த நிகழ்வுல நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு பிரிவு, அதான் ட்ரையத்லான்னு சொல்கிறாங்க. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து swimming one point nine kilometre, அது முடிஞ்ச பிறகு கண்டினியூவாக தொடர்ந்தால சைக்கிளிங் நைன்டி கிலோமீட்டர், அதையும் வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணியாச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் கிலோமீட்டர் ரன்னிங். இது அத்தனையும் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸில் எயிட் எட்டு மணி நேரம் முப்பது நிமிடத்துக்குள்ள கம்ப்ளீட் பண்ணணும். Annamalai அவர்கள் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் பதினாலு நிமிஷத்தில் அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இதை இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளில் அவரோடு சேர்ந்து கம்ப்ளீட் பண்ணது தேஜஸ் சூர்யா. அவரும் ஒரு இளம் பார்லிமெண்டேரியன். அதை நம்ம பிரைம் மினிஸ்டரும் ரொம்ப வெகுவாக பாராட்டி அவங்கள குறித்து ஒரு ட்வீட்டும் பண்ணியிருந்ததை நம்ம பார்த்தோம். நாம் மற்ற அரசியல் இன்னைக்கு இருக்கிற tamilnadu ட்டில் இருக்கிற மற்ற அரசியல் தலைவர்களுக்கும் Annamalai க்கும் என்ன வேறுபாடு பார்க்குறேன்னா, சமீபத்தில் ஒரு மாசத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், சைமன் ஒரு நிகழ்வை நடத்தி காட்டினார்.
seeman அவர்களா?
seeman seeman அவர்கள், அவருடைய இயற்பெயர் வந்து சைமன். அவர் இப்பவும் அஃபிடவிட்டில் கொடுக்கறதெல்லாம் சைமன் தான், seeman கொடுக்கறது இல்லை. அவர் ஒரு நிகழ்வை நடத்தி காட்டினார். என்ன நிகழ்வுன்னா, பனைமரத்தின் மீது ஏறி கல் இறக்கி இறக்கும் போராட்டம். அதுக்கு என்ன பண்ணியிருந்தாருன்னா, பனைமரத்தில் ஒரு அடி ஒன்றரை அடி தூரத்துக்கு இடையில ஆங்காங்கே படிக்கட்டு அமைத்து, படிக்கட்டுன்னா சின்ன கட்டை, இவ்வளோ நீள கட்டைகளால் படிக்கட்டு அமைத்து அதை கட்டி அதுல இருந்து அந்த படியை பிடிச்சி மேலே ஏறி, அது இல்லை பனைமரம் ஏறுறது. எனக்கும் சிறு சின்ன வயதில் நானும் நல்ல பனைமரம் ஏறியிருக்கேன், எனக்கு அந்த அனுபவம் உண்டு. பனைமரம் ஏறுற விதமே வேற. அங்கே எங்கே எந்த பனைமரத்துலையும் படிக்கட்டெல்லாம் நீங்கள் எங்கேயும் வச்சிருக்கதை பார்க்க முடியாது. அது தன்னுடைய கை பலம், கால் பலம், மார்பு பலம் கொண்டு மரத்தில் ஏறுறது. அதில் ரெண்டு மூணு விதங்கள் இருக்குது. ஒன்று மார்பையும் கையும் அப்படி சேர்த்து அணைச்சி பிடிச்சி அந்த பலத்தில் காலை மேலே தூக்கி மேலும் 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 நகர்ந்து போகிறது, அது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு, அந்த ரெண்டு கைகளையும் ரெண்டு பக்கமும் பிடிச்சி வச்சுட்டு மார்பு படாமல் கால்களை இந்த கை பலத்தால் கால்களை மேலே தூக்கி நடந்து போகிறது. இது ஆனால் இங்கே சைமன் செய்த வேலையை பார்த்தீங்கன்னா அது இல்லை சாதனை. Annamalai நம்ம சிங்கம் செய்தது தான் உண்மையான சாதனை. ரெண்டு தலைவருக்கும் உள்ள வித்தியாசம், நான் அதில் ரெண்டு பேரை மட்டும் காட்டியிருக்கேன், இன்னும் மற்ற தலைவர்களையும் என்னால் சுட்டி காட்ட முடியும். எக்ஸாம்பிளுக்காக இந்த ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்குறேன். அப்போ சிங்கம் என்னைக்கு சிங்கம் தான், அது மலையாக உயர்ந்து நிற்கிறது பார்க்குறோம். சைமன் seeman செய்தது வந்து போலித்தனம். இது ஜனங்களை கவருவதற்காக சில யுக்திகள்.
டாக்டிக்ஸ். இது பெரிய வித்தியாசம், ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். அந்த வகையில் Annamalai வந்து மிக உயர்ந்து நிற்கிறார். என்ன துரதிருஷ்டவசமாக அவரை எந்த பதவியும் கொடுக்காம கட்சியில் ஒதுக்கி வச்சிருக்காங்க. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் காலம் என்ன சொல்லுதுன்னு. இப்போ தேர்தல் வேற நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மத்திய பாஜகவும் மாநில பாஜகவும் சேர்ந்து அண்ணாமலைக்கு உரிய அங்கீகாரத்தையும் மரியாதையும் கொடுக்கறதா இருந்தால், அவர் சொல்லிட்டார் பதவியெல்லாம் என்ன என்னை பொறுத்தவரையில் வெங்காயம் மாதிரி, அது இருந்தால் என்ன இல்லைன்னா இல்லை, மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு பதவி இல்லைன்னாலும் செய்ய முடியும் அப்படின்னு ஓப்பனாகவே சொல்லிட்டார். அப்படின்னு இருக்க பட்சத்தில் இப்போ என்ன மாதிரி அவருடைய ரொம்ப தீவிரமான ஆதரவாளர்கள் என்ன நினைக்கிறோன்னா, அண்ணாமலைக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்து இந்த தேர்தலில் அவருடைய உழைப்பும் அவருடைய திறமையும் மிக அவசியமாக தேவைப்படுது. அதுக்காக ம மத்திய பாஜக உடனே அதற்கான ஏற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறது. நான் இப்போ நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அவங்க ஆல் இண்டியா தேசிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட போகிறாங்க. அட்லீஸ்ட் அது தேர்ந்தெடுத்த உடனே அது அவருக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்து tamilnadu அரசியலில் இந்த இந்த வரப்போகிற தேர்தலில் அவருடைய பங்களிப்பு பெரிதாக இருக்கும்படி ஏதாவது செய்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இருக்கிற நிலைமை வந்து ரொம்ப மோசமான நிலைமை. இன்னைக்கு tamilnadu ட்டில் இருக்கிற நிலைமை ரொம்ப மோசமான நிலைமை. இந்த கண்டிஷனில் நான் என்னை பொறுத்தவரையில் என்ன சொல்லுவேன்னா, பாரதியார் பாடின அந்த பாடல் தான் ஞாபகத்துக்கு வருது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வு அப்படின்னு பாடினாரு. நான் அந்த தாழ்வுங்கிறத அனைவருக்கும் அழிவு அப்படின்னே சொல்லுவேன். எல்லாரும் எதிர்கட்சியா இருப்பவங்க அத்தனை பேரும் ஒன்று சேர வேண்டிய நேரம் இது. அதை ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த சக்தி அண்ணாமலையை தவிர வேற யாருக்கும் இருக்கதாக தெரியல. அந்த அண்ணாமலையை மீண்டும் அதற்குரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து ஒரு பதவியில் உட்கார வச்சாங்கன்னா அவர் அந்த என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்போது எந்த ஈவன் இப்போ இருக்க பாரதிய ஜனதா கட்சியிலே எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத தகுதி அவருக்கு உண்டு. அதை இந்த அயன்மேன் சேலஞ்சில் அவர் நிரூபித்து காட்டியிருக்கார். நிரூபிக்காத ஆள் கிடையாது. சும்மா ஏதோ வாய்ப்பேச்சு மட்டும் இல்லை, அவர் பேட்டிகளை கொடுக்குறதோ அல்லது ஒரு அரங்கத்தில் போய் நல்ல பேச்சாற்றலை வெளிப்படுத்துறதோ மட்டும் இல்லை, அவர் ஒரு செயல் வீரர். ஏற்கனவே கடந்த காலங்களில் நிரூபித்து காட்டியிருக்கிறாரு. அதனால பாரதிய ஜனதா கட்சி மத்திய தலைமை தான் அதுக்கு கண்டிப்பாக ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தாங்கன்னா என் போன்ற ஆதரவாளர்களுக்கு அது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன் என்ன என்ன மாதிரி கிடையாது, என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சினாலே இன்னைக்கு இருக்கிறவங்க அத்தனை பேருமே அண்ணாமலைக்காக தான் இருக்கிறாங்க. அந்த பழைய தலைவர்கள் ஒரு அஞ்சாறு தலைவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் மட்டும் தவிர எல்லாருமே அண்ணாமலையைத்தான் பாரதிய ஜனதா கட்சி என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படின்னு இருக்க பட்சத்தில் அதை மத்திய பாரதிய ஜனதா கட்சி செய்யணும் அப்படின்னு நம்ம உங்கள் சேனல் மூலமாக ஒரு வேண்டுகோளாக வைத்துக்கிறேன். அதே மாதிரி நம்ம நேயர்களுக்கும் நீங்கள் உங்கள் பின்னூட்டத்தில் உங்களுடைய கருத்துக்கள், நான் சொல்லுகின்றது ஓரளவு சரியாக இருக்கிறதா என்பதை அலசி பார்த்து பின்னூட்டத்தில் கண்டிப்பாக கொடுங்கள். அது அதுக்கு நிச்சயமாக ஒரு வேல்யூ இருக்கும் என்று நேயர்களையும் கேட்டுக்கொள்கிறேன்.